ஆகா, ஒன்பதாம் நம்பர் தான் தொட்டல் விரட்டி பாக்குறியா? சூப்பர் மாடு அளவு கமிட்டி மேல இருக்கீங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் அண்ணன் பைஸ் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஒன்பதாம் நம்பர் கூட்டி கொண்டே எல்லை கொண்டு விட்டுட்டு வந்தீங்க தம்பி, விளையாட மாட்டேன். சூப்பர் மாடு வெற்றி பெற்று. வர்ற மாடு முக்காணிப்பட்டி அருள் சார் மாடு கருப்பட்டிப்பட்டி மேலப்பட்டி சேசுராசு மாடுப்பா. அந்த மாடுகாரனை கூட்டி போங்கண்ணே, அந்த மாடுகாரனை கூட்டி போங்க.
மொட்டை முழுக்க
ஒரு ஆள் பிடி, ரிவேஸ் வந்தா பிடிக்காதீங்க. ஒரு ஆள் பிடிச்சு பார், தொட்டு பார் தம்பி. மாடு ரிவேஸ் வந்தா பிடிக்காத, பேருங்கல்ல குதிச்சு ஒரு ஆள்.
Super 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 ஆச்சா சூப்பர் சூப்பர்.
ஆகா, ஒன்பதாம் நம்பர் தான் தொட்டல் விரட்டி பாக்குறியா? சூப்பர் மாடு அளவு கமிட்டி மேல இருக்கீங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் அண்ணன் பைஸ் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஒன்பதாம் நம்பர் கூட்டி கொண்டே எல்லை கொண்டு விட்டுட்டு வந்தீங்க தம்பி, விளையாட மாட்டேன். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு கொண்டாங்க. அண்ணே, நமக்கு வாரண்டியஸ் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்குங்கண்ணே. தம்பி பத்தாம் நம்பர் வாங்க, இங்க வாடி வாசலுக்கு போட்டோம் வீட்டுக்கு.
அந்த பத்தாம் நம்பரை க்ளோஸ் பண்ண தெரிஞ்ச கவாசிக்க வாடா, அங்கேயே போற.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி அருள் சார் மாடு கருப்பட்டிப்பட்டி மேலப்பட்டி சேசுராசு மாடுப்பா. அந்த மாடுகாரனை கூட்டி போங்கண்ணே, அந்த மாடுகாரனை கூட்டி போங்க.
மொட்டை முழுக்க மொட்டை ஏன் இப்படி பண்ற?
வர்ற மாடு கருப்பட்டிப்பட்டி மேலப்பட்டி சேசுராசு மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
செட்டியாப்பட்டி பம்பி தந்தை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் போற மாட்டுக்கு அப்படியே கூட்டு போற தரமான
வர்ற மாடு
தம்பி ஏன் நிக்கிற, கிளம்புப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர். என்னை தானே தொட்டு பட்டு தேடி பாக்குறீங்க. செவலக்கால மாடு வெற்றி பெற்றது.
எம் எஸ் பேக்கரி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
அருமையான மாடு வந்து அடிக்குது. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு மாடு முக்காணிப்பட்டி டென்னிஸ் சார் அந்த மாடு மங்கள கோவில் மாடு.
மாஸ் வர்ற மாட்டுக்கு டிஐ பைப்ஸ் வழங்கும் ஒரு குக்கரியா. குக்கோ குக்கோ கூவிட்டு இருக்கியா ஒரு குக்கர்.
ஆஹா, தொட்டு பாருங்க, கருப்பு புல்லட் ஒண்ணு தொட்டு பார். ஒரு ஆள், அண்ணே, அண்ணே, துண்டு சந்து ஒண்ணு கொஞ்சம் தள்ளிக்கிறேன். சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு டக்கு டக்குன்னு கொண்டாங்கண்ணே.
பெற்ற காவல்துறை போலீஸ் சதீஷ் மாடு பத்தாயிரம் போட்டிருக்காரு. காவல்துறை பணம் வரல, பணம் வந்துருச்சா?
லட்சுமணா.
வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் போலீஸ் சதீஷ் மாடு தொட்டு பார். தஞ்சாவூர் மாவட்டம் போலீஸ் சதீஷ் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி மத்தால் தொந்தரவு பண்ணாது. சூப்பர் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வாட்டமை முப்பத்தி மூணு. அந்த சிங்கத்தை மேல கொண்டு வா.
திருச்சி எம் எஸ்
பத்தாயிரம் எனக்கு கொடுத்துருங்க, வீரர்கிட்ட கொடுத்துருங்க. வர்ற மாடு சூப்பர் அண்ணன் பாராட்டி அந்த தமிழோட பாரம்பரியம், உண்மையிலே தமிழோட பாரம்பரியம். அண்ணன் போலீஸ் சதீசன் நம் தான் சொந்த வளர்த்த காலை பிடிச்ச வீரரை பாராட்டி பத்தாயிரம் கொடுத்துட்டு போறார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வர்ற மாடு வடவாளம் குலகர பண்ணி சின்னையா கோனார் மாடு. வடவாளம் குலகரை பண்ணி குலக்கரை மாடு. மாட்டின் பேர் அருள். தொட்டு பார், ஒரு ஆள் பிடி, பிடிச்சு பார்.
அண்ணா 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 இறங்குறேன். நாகப்பட்டி இங்க பாருங்க.
தொட்டு பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. டோர் டோர் நல்லா சாத்திங்க தம்பி. தொட்டு பார். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எனக்கு இந்த வாடிவாசல கீழே ரெண்டு பேர் கயிறு வாங்கினேன். ஆனா உள்ள நிக்கிறது வாடிவாசல். வர்ற மாடு
போப்பா.
தீத்தணிப்பட்டி ஆறுமுக மாடு. மாட்டு பேர் அருள். ஒரு ஆள் பிடி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சந்திர கலியம் பறிச்சு வாங்க ஒரு அயன் பாக்ஸ்.
ஹில்பட் நினைவு மாடுப்பா.
தவசி மொபைல்ஸ் வடவாள பாக்கியராஜ் வழங்கும் ஒரு சில்வர் குடம்.
தம்பி மாடு சுந்தரம் தம்பி ஓரமணி சென்று சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வா வந்து வாங்கிட்டு போய் இங்க வாங்க.
அடுத்த மாடு டக்கு டக்கு வரட்டா. செபஸ்டினை கொஞ்சம் மேல வாங்க, ஸ்டேஜ் வாங்க. செபஸ்டினை தொட்டு பார், புடிச்சு பார். ராமநாதபுரம் மாவட்டம் விருதுகட்டி சாம்பவா சேகர் மாடு. செவல மாடு. ஒரு ஆள் பிடி. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
தம்பி எங்கட தம்பி?
கணக்கம்பட்டி காமாட்சி அம்மன் எர்த் மூவர்ஸ் ரெங்கசாமி கோனார் மாடு. மேட்டுப்பட்டி காமாட்சி அம்மன் எர்த் மூவர்ஸ் ரெங்கசாமி கோனார் மாடு. மேட்டுப்பட்டி தலைவர் சின்னத்துறை சர்வாந்த மாடு. பிடிச்சு பார். அண்ணா இந்த பச்சை துண்டுக்காரனே என்னண்ணே வீடியோ லைவ் ஆகல ஓட மாட்டேங்கிறேன்.
வேண்டானே வேண்டாம், தயவு செஞ்சு போயிருந்தேன். அவர் என்ன கொள்ளாம நிக்கிறாப்ல.
தலைவர் அண்ணன் சின்னத்துறை சர்வாந்த மாடு. கணக்கம்பட்டி காமாட்சி அம்மன் எர்த் மூவர்ஸ் ரெங்கசாமி கோனார் மாடு. பிடிச்சு பார். அருமையான மாடு. அருள் செய்தி சார்ந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மாதா பெட்ரோல் பேங்க் சார்பா அந்த மாடு.
புகழ்பெற்ற சட்டப்பட்டி கிடாரி மாடு. முடிஞ்சா புடிச்சு பாருங்க. பெருந்துறை எம் எஸ் பேக்கரி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
சண்டப்பட்டி கிடாரி குஸ் மாடு. ஏழு சரல் மாடு. புல்லட்.
மாடு நாட்டு மாடு முடிஞ்சா புடிடா, முடிஞ்சா புடிச்சுக்க தம்பி, முடிஞ்சா புடிச்சுக்க.
மாதா பெட்ரோல் பங்க் சார் அந்த மாடு தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. தம்பி ஆனா நம்ம நல்லா பிடிச்சிருக்காரு, தொந்தரவு பண்ணாதீங்க. நல்லா பிடிச்சிருக்காரு, நல்லா விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க, நல்லா பிடிச்சிருக்காங்க. நான் மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்து.
மாடு முக்காணிப்பட்டி செல்வம் செங்கோல் சரவணன் பத்தாயிரம் மாட்டு காசுல பத்தாயிரம் முடிச்சு பார். உயிரா ஜல்லிக்கட்டு பேரவை கம்மங்காடு ஐயப்பன் மாடு முக்காணிப்பட்டி செல் செங்கோல் சரவணன் சூப்பருங்க. மாடு வெற்றி பெற்றது.
பறந்து போயிருச்சு போ. முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் வழங்க ஒரு டைனிங்.
வாசா வானாஜான அமல்ராஜ் சார் அந்த மாடு முக்காணிப்பட்டி கோழிவாரி பழனியப்பன் முள்ளிக்காப்பட்டி கோழிவாரி பழனியப்பன் பத்தவர் கோவில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல காளை, நல்ல வீரர், சூப்பர் ஆச்சா சூப்பர் மாடு வெற்றி பெற்று.
பெருஞ்சுனை எம் எஸ் பேக்கரி வழங்க ஒரு டைனிங் டேபிள்யா.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி ஜே ஸ்டுடியோ சார் அந்த மாடு டிஎம்ஆர் டிராவல்ஸ் மாடுப்பா.
தம்பி
டிஎம்ஆர் புரம் ஆண்டவர் டிராவல்ஸ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு வெற்றி பெற்று.
நாமக்கல்லா நாமக்கல் தானே இப்ப சொல்லுவோம்.
நம்பர் வர்ற மாடு திருச்சி மாவட்டம் புதுப்பாளையம். மீண்டும் கருப்பன்,
மீண்டும் கருப்பன். இச்சடி கேவி பிரதர்ஸ் கேவிஎம் பிரதர்ஸ் வழங்க ஒரு டைனிங் டேபிள் பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் சார் எத்தனை மாடு சார் போயிருக்கு? பேட்ச் மாத்திடலாமா சார்? இந்த பேட்ச் கடைசி பத்து மாடு, அடுத்த பேட்ச் கொஞ்சம் தயாரா வச்சுக்கோங்க சார்.
கடைசி
கிருஷ்ண சார் விநாயகர் கோவில் காலை நேதாஜி குருசு மாடுப்பா. கண்ணன் ஒரு ஆள் ஒரு ஆள் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்காருக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றார். நாஞ்சூர் வீர குருசி கடம்பப்பட்டி எக்ஸ் கவுன்சிலர் சதீஷ்குமார் மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு இச்சடி கேவிஎம் பிரதர்ஸ் வழங்க ஒரு dining table.
Kadampapatti ex councillor Sathishkumar மாடு. நாஞ்சூர் வீர குருசு மாடு. தொட்டுப்பார். காலையா வீரனை பார்த்தேன் தம்பி. ஒரு ஆள் படி மாடு ரிவீஸ் வந்தா பிடிக்காத, அந்த கயத்தை பிடிச்சி இழுங்க தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பருங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
புதுகை கஸ்தூரி ஜீவன்ஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
நம்ம ஜல்லிக்கட்டு வெயில் இல்லாம மழையோட நடக்குது. எல்லாம் அமைதியா இருக்கு. ஒரு காலையில உற்சாகப்படுத்தா நல்லா இருக்கும். அமைதியா இருக்கு.
நானே காலையில சாப்பிட படிக்கிறேன், உற்சாகப்படுத்துறேம்மா. நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கம்மா.
முருகன் மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு பள்ளத்துப்பட்டி பால்கா பால்காரர் பீட்டர் ராஜ் சார் அந்த மாடு. முக்காணிப்பட்டி முக்காணிப்பட்டி போலீஸ் சார் அந்த மாடு. மாட்டின் பேர் சின்னவர். பள்ளத்துப்பட்டி பால்காரர் பீட்டர் ராஜ் மாடுப்பா.
பதினெட்டு நாற்பத்தெட்டு வேண்டாம்டா, வேண்டாம்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி.
தம்பி டவுசர் ஓரமா போங்க. ரெண்டு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் நீங்க ஒரு ஆள் பிடிச்சுப்பார். அருமையான மாடு நிக்குது. Super super super. அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இதுக்கு மேல விசில் அடிச்சிடலாம் தம்பி. யாருன்னா தம்பி
வர்ற மாடு காங்கிரஸ் ராகுல் காந்தி மாடு, தஞ்சாவூர் மாவட்டம்
துலுக்கப்பட்டிக்கு பாலமர் மாடு.
கமிட்டி அங்க நிக்கிறல. உங்க ரெண்டு பேரும் கமிட்டி வாங்கப்பா. அட கமிட்டி வந்து வாலண்டியர்ஸ் இங்க வந்து நில்லுங்க பக்கத்துல.
கமிட்டி இங்க வாங்க, அங்கேயே போய்
வர்ற மாட்டுக்கு இச்சடி கலாசாரி கேப்பையன் வயல் புல்லட் அப்துல்லா பாய்ஸ் மாடு வருது. புடிச்சு பார். புதுகை அடப்பன் வயல் புல்லட் அப்துல்லா மாடு.
இச்சடி
கலா தம்பி மாடு போ.
மாடு மாடு
போ. மாடு கிடையாது.
பரிசு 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 இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
பரிசு கிடையாது. பரிசு இல்ல, போ. பரிசு இல்ல. தம்பி தள்ளிக்கிங்க. போயிட்டா போயிட்டா. புதுகை அடப்பன் வயல் புல்லட் அப்துல்லா பாய் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு பார். பிடிச்சு பார். இந்த பேஜ் கடைசி மாடு. தம்பி பிடிச்சு பார். அருமையான மாடு வெளிக்கு தொட்டு பார். தம்பி பச்சை துண்டு தெளிக்கிங்க. தம்பி மாட்டு உரிமையா தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெட்டி போட்டு மாடு ஓட்டி போங்க. அந்த பேஜ் கடைசி ஒரு மாடு.
கடைசி மாடு இந்த மேட்சுக்கு. கடைசி மாடு இந்த
ஒன்றிய செயலாளர் மூகா ராமகிருஷ்ண சர்வாத மாடு குணா நினைவாக ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு திமுக மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
மாடு விளையாண்டா சிறப்பு பரிசு. தொட்டு பார்.
Super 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 super. ஆச்சா தொட்டு பார், தொட்டு பார். அருமையான மாடு, அருமையான காலை தொட்டு பார். பிடிச்சு பார்.
மாடு தள்ளிக்கிங்க, செவுத்துல காலத்துல தள்ளிக்கிங்க. தொட்டு பார். அருமையான காலை உள்ளிக்கு தொட்டு பார். காலை விளையாட மாத்திரம் காலை வெற்றி பெற்றிருப்பான். அந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். நான் டோர் க்ளோஸ் பண்ணிருக்கேன், பேச்சு மாத்திரும் சார். அப்படியே அண்ணா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அண்ணா, இந்த லீடிங் மட்டும் சொல்லிருக்கேன். பசங்க யார் அதிகமா மாடு பிடிச்சாங்கன்னு சொல்லியிருக்கேன்.